அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் Beema Asan சமையல். எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லாயிருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும் அல்லாட்ட துவா கேட்குறேன். இது காஞ்சிபுரம் இட்லி செய்ய போகிறோம். ஒரு கப்பு பச்சரிசி, கால் கப்பு உளுந்து ஊற போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம தாளிக்கலாம் வாங்க. அதுக்கு எண்ணெய் நல்லா காஞ்சாச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. கடுகு, உளுந்த பருப்பு, கடலை பருப்பு நல்லா கிண்டிக்கலாம். ஏன்னா ரொம்ப இதானா நல்லா இருக்காது. மிளகு, ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. கருவேப்பிலை, பெருங்காயம் போடணும். பெருங்காயத்தூள் போட்டு நல்லா நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். நீங்களே இதே மாதிரி செய்யலாம், பசங்களுக்கு கொடுக்கலாம். இதை வந்து நம்ம இந்த மாவில் கொட்டிடலாம், இட்லி மாவில். இட்லி வந்து நல்லா சூப்பராக வாசனையாக இருக்குங்க. இந்த இட்லிலாம் வந்து வெலை வெளியே வந்து ரொம்ப விலை. இது நம்ம வீட்டிலையே பசங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுத்துக்கலாம். இதுக்கு வந்து மெயினாக வந்து சுக்குப்பொடி போடணும். சுக்குப்பொடி போட்டு நல்லா கரைச்சிடும். உப்பு பத்தாது, அதனால் கொஞ்சோண்டு உப்பு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றி நல்லா தடவியாச்சு. இப்போ நம்ம மாவு ஊற்றிடலாம். பாருங்கள், இதே மாதிரி கப்பில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இதில் ஊற்றி வைக்கலாம். ஃபுல்லாக ஊற்ற வேண்டாம், முக்கால்வாசி ஊற்றினா போதும். இன்னும் வேகட்டும். இப்போ ஊற்றிட்டோம். இப்போ மூடி வைக்கலாம். பத்து நிமிஷம் வேகட்டும். அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கிடுங்க. இப்போ பாருங்க, வெந்துருச்சு. சூப்பரான காஞ்சிபுரம் இட்லி எடுத்து ஆறின பிறகு ஸ்பூனை வச்சு இதுக்கு தொட்டுக்க என்ன வைக்கிறோன்னா வேர்க்கடலை சட்னி வைக்கிறோம். என் பொண்ணு எவ்வளோ பெரிய கரண்டி போட்டிருக்கா பாரு. இந்த இந்த இட்லி வந்து இந்த சட்னியை தொட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்குது. இட்லி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டுக்கிட்டு ஒளிச்சு நின்று பார்க்கங்க எங்கள் பக்கத்து வீட்டில் வீடியோ எடுக்கிறத. ஆ சாப்பிட்டுக்கிட்டு நீங்களும் கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. என் வீடியோ வந்து ஃபஸ்ட்டில் இருந்து லாஸ்ட்டு வர பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நான் வீடியோ போட்டிருந்தேன், ரெண்டு பேரும் கமெண்ட் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப thanks. யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகணும்னு சொல்லிட்டு அல்லாட்ட நான் துவா கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.